ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூப்பரான சிக்கன் 65 தாங்க செய்ய போகிறோம். அது வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு எப்படி செய்யறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கி நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த மாதிரி சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மைதா மாவு 2 ஸ்பூன், அரிசி மாவு 2 ஸ்பூன், தூள் உப்பு தேவையான அளவுக்கு, மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன். காரத்துக்கேற்ப சேர்த்து கூட குறைய பார்த்து எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். முட்டை 1 எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் தாங்க நமக்கு சிக்கன் 65 செய்கிறதுக்கு தேவையான பொருள். ரொம்பவும் சுலபங்க, சீக்கிரமாக செஞ்சிடலாம். எந்த கலர் பவுடரும் இல்லாமல் சூப்பராக செஞ்சிடலாம் வாங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம பவுலில் சேர்த்துட்டு தண்ணி விடாமல் இதுலேயே நல்லா மாவு நல்லா ஈரப்பசையாக வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் விட்டுறாதீங்க. சிக்கனில் தண்ணி விடலைங்களா, அந்த தண்ணி இதெல்லாம் சேர்த்து நல்லாவே மாவு நல்லா ஒட்டிக்கும். தண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். தண்ணி விடாதீங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா மாவு நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ சிக்கன் எல்லாத்தையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு மாவு எல்லா பக்கமும் ஒட்டுற மாதிரி கை விட்டு நல்லா அமுக்கி பிசைஞ்சிக்கலாங்க. பிசைஞ்சிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அளவுக்கு நல்லா தட்டு போட்டு மூடி விட்டுறலாம். மசாலாலாம் ஊறட்டும் சிக்கனில். இப்போ ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம், பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த சிக்கனை இது கூட போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நல்லாவும் இருக்கும். கடையில் எதுவும் கலர் பவுடர் எதுவும் வாங்கி சேர்த்தாம இந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றது நமக்கும் மன திருப்தியாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.